ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஏழாவது நாள். இந்த இருபத்தி ஏழாவது நாள்ல மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஏழாவது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து பதிகம் நமக்கு காட்டுகிற சிறப்புகளை எல்லாம் சிந்திக்கலாம் வாங்க. அது பழ சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டுகொண்டு இங்கு எழுந்து அருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான்பள்ளி எழுந்தருளாயே. இறைவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவர் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற உருவ தோற்றத்தை வைத்தா, அல்லது அவரை உணரக்கூடியதுல ஏதாவது சுவை உணர்ச்சியை வச்சு நாம தெரிஞ்சுக்க முடியுமா? முடியாது. அதற்கு எவ்வளவோ உதாரணங்களை நம்ம சொல்லலாம். இவர் சில உதாரணங்களை நமக்கு இங்கு காட்டுகிறார் பாருங்க. இறைவனுடைய பேரருள் அப்படிங்கிறது இன்பமாக இருக்கும். எப்படி இன்பமாக இருக்கும்? பழத்தின் சுவை போல அது இருக்குமா? அது பழச்சுவை என ஆரம்பிக்கும் போது அப்படிதான் சொல்றார். ஒரு நல்ல அற்புதமான மாம்பழத்தை சாப்பிட்டா எவ்வளவு இன்பமா இனிப்பா இருக்கு. ஒரு நல்ல பலாப்பழத்தை சாப்பிட்டோம்னா எவ்வளவு இனிப்பா இன்பமா இருக்கு. அது போல ஒரு பழச்சுவை என அப்படி ஏதாவது இருக்குமா? சொல்ல முடியாதே. அப்படியா இருக்கும் இறைவனுடைய அருள்? ஒரு பழத்தையா நாம அதுக்கு உதாரணமா எடுத்துக்கொள்ள முடியும்? முடியாது. அப்ப வேறு எது போல இருக்கும்? யார் அறிந்திருப்பார்கள்? தேவர்கள் ஒருவேளை அறிந்திருப்பார்களா அப்படின்னா அமரரும் அறியார். அது மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு சொல்லுவதற்கு கூட ஒரு பொருள் தெரியல. அது அமரர்களுக்கும் தெரியல, நமக்கு தான் தெரியலங்கிறது வேற. தேவர்கள் கூட, இறைவன் அருள் பெற்றவர்கள் கூட அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல தெரியாத நிலையில் இருக்கக்கூடியது உன்னுடைய பேரருளானது அப்படிங்கிறார். சரி, அப்படி அமுதம் போலன்னு ஒரு பொதுவான ஒரு வார்த்தையில வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அமுதம் போல இருக்குப்பா அப்படின்னு போல, அமுதம் போல இருக்கிறது அப்படின்னா அது சில பேர் அரியதுங்கிறாங்க, சிலர் எளியதுங்கிறாங்க, சிலர் கிடைக்கும் இறைவன் உனக்கு அப்படிங்கிறாங்க, சிலர் அதெல்லாம் கிடைக்காது நீ ரொம்ப கஷ்டப்படணுங்கிறாங்க. அப்போ அரியவர்க்கு அரிய பொருள், எளியவர்க்கு எளிய பொருளாக இருக்கக்கூடியவன் அப்படிங்கிற. நீங்க நாயன்மார்களுடைய வரலாற்றிலேயே நீங்கள் பார்க்கலாம். கண்ணப்ப நாயனார் எளிமையா ஆறே நாள்ல பக்தி செய்து முக்தி அடைந்து விட்டார். பல வரலாறுகள் நம்ம இது மாதிரி பார்க்கலாம். நாயன்மார்கள் கிட்ட நிறைய பேரு பல ஆண்டுகளாக வேண்டோம் கடவுள் கிடைக்கல அப்படிங்கிற பல வரலாறுகளையும் நாம வெளியில படிக்கிறோம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அவர்களுக்கெல்லாம் இறைவன் எளியவராக இருந்தார், இவர்களுக்கெல்லாம் இறைவன் அரியவராக இருக்கிறாரே அப்படின்னா அவரவருக்கு தகுந்தா மாதிரி அரியவர்க்கும் அரியவன், எளியவர்க்கு எளிய பொருளாக விளங்கக்கூடியவர் இறைவன் அப்படின்னு பதிவு பண்ற. சரி, இதுதான் அவனுடைய திருவுரு அப்படின்னு நாம நினைச்சுக்கலாமான்னா ஒன்னா இருக்கு, எத்தனை இருக்கு. இங்கேயே ரெண்டு திருத்தலங்களை நமக்கு குறிப்பிடுகிறார். உத்தரகோசமங்கையில இருக்கக்கூடிய சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் வளரக்கூடிய பெருமானே, ரெண்டுமே அவ்வளவு உயர்ந்த அற்புதமான திருத்தலங்கள். உத்தரகோசமங்கை அப்படிங்கிற திருத்தலம் தலங்களிலேயே உயர்ந்த தலமாக, சைவத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய தனிப்பெரும் இடமாக நமக்கு விளங்கக்கூடியது. மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசகத்திலே உத்தரகோச மங்கையை பற்றி எத்தனையோ இடங்கள்ல உருகி உருகி பாடி இருக்கின்றார். உத்தரகோச மங்கைக்கு அரசே அப்படின்னு அவ்வளவு அழகா அந்த பெருமானை கூறக்கூடியவர் இந்த இடத்துலதான் உத்தரகோச மங்கையை காட்டி அங்க ஒரு கோலத்துல இருக்கிற, இங்க திருப்பெருந்துறைக்கு வந்தா இங்க ஒரு கோலத்துல இருக்கிற, எந்த கோலத்துல வேணாலும் நீ இரு, எல்லா தலத்துக்கும் அரசன் நீ, எல்லாவற்றிற்கும் தனிப்பெரும் தலைவன் நீ, எது எமை பணிகொள்ளுமாறு எனக்கு என்ன வேலை, நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன், நீ எனக்கு ஆண்டானா இருக்கிற, என்னை ஏற்றுக்கொள்ளுவதற்கு எது பணியோ அதை செய், என்னை எப்படியாவது ஏத்துக்கோ, ஏதாவது ஒரு வகையில எனக்கும் உன்னுடைய அருளை கொடு அப்படின்னு சிவபெருமானிடத்திலே வேண்டுவதாக இந்த அழகான பாடலை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார் மாணிக்க வாசகர். மார்கழி மாதத்திலேயே இருபத்தி ஏழாவது நாள் ஒரு விசேஷமான நாள், சிறப்புக்குரிய நாள். ஆண்டாளினுடைய பாசுரத்துல இருபத்தி ஏழாவது பாசுரம் ஒரு அழகான விஷயத்தை நமக்கு சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கிறது. முதல்ல அந்த சிறப்பான பாசுரம் என்னன்னு பார்ப்போம். அதை தொடர்ந்து அது தரக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத சிந்திக்கலாம் வாங்க. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்றன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை கேட்கின்ற விஷயமே ரொம்ப பெருசு. முதல்ல அதுக்காக என்ன சொல்லிட்டார்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கோவிந்த நாமத்தை முதலாவதாக வைத்து விட்டார். கஷ்டங்களை திரும்ப தராதவன் கோவிந்தன். ஆகவே கூடாதவர்களையெல்லாம் வெல்லக்கூடிய சீர் உயர்ந்த அற்புதமான பேரரசனாகிய கோவிந்தனே, உன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறுகிற சம்மானம் என்ன?
இப்படியெல்லாம் இருபத்தாறு நாள் கஷ்டப்பட்டு உன்னை பாடி இருக்கிறோம்ல, அப்ப நீ எங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் தெரியுமா? இப்ப கிருஷ்ணர் கேட்கிறார், உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் கேளுங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டாள் நாச்சியார் அடுக்கிக்கிட்டே போறாரு பாருங்க. ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டுறலாமா என்ன? கேட்டா எவ்வளவு கேட்போம் நம்ம. அப்பவே ஆண்டாள் நாச்சியார் அவ்வளவு அடுக்கிறார். சூடகம், தோள்வளை, செவிப்பூ, இன்னும் என்னென்ன அணிகலன்கள் எல்லாம் தேவையோ எல்லா அணிகலனையும் கேட்கிறார். இந்த அணிகலன் எல்லாம் வேணும், நல்ல அழகிய புத்தாடை வேணும், பட்டு ஆடை, நல்ல ஆடை வேணும், இதையெல்லாம் நீ எங்களுக்கு கொடுக்கணும். அப்ப நீ என்ன தருவ அப்படின்னு கண்ணன் கேட்பாருல்ல, அதுக்காக சொல்றார், இங்க பாரு, உனக்காக இந்த அன்னைக்கு நாங்க விசேஷமா சிறப்பா ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சிருக்கிறோம். என்ன நெய்வேத்தியம் தெரியுமா? நல்ல அரிசிய பக்குவமா லேசா வறுத்துட்டு அந்த அரிசியில பால் முழுக ஊத்தி பால்லையே அந்த அரிசியை வேக வச்சு நல்லா குழைந்து அது வெந்து வரும்போது அதுல நல்ல சுவையான கற்கண்டை சேர்த்து அதோட நல்ல அருமையான நெய்யை ஊத்தி கிண்டி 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 அந்த பார் சோறு என்ன ஆகணுமா, அப்படியே நெய்யில முழுகி போயிடணுமா. முழுகி பால் சோறு இருக்க நெய்யை அப்படி வார பெய்து இருக்கக்கூடிய அழகான நெய்வேத்திய பொருள் உனக்காக பொங்கல் தயாராக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க சக்கரை பொங்கல் வச்சாலும் கல்கண்டு பொங்கல் வச்சாலும் நெய் இப்படியா ஊத்தியா நாம பொங்கல் செய்யறோம். நாச்சியார் எப்படி பொங்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. பொதுவா நாம வைக்கக்கூடிய பொங்கல்ல பல வகை இருந்தா கூட அது எல்லாத்துக்கும் மிக முக்கியமானது நெய். நெய் நல்லா ஊத்தி பொங்கல் வைக்கணும். ஆனா ஆண்டாள் நாச்சியார் ஒரு பெண்ணாக, ஒரு சமையல் கலை தெரிந்த பெண்ணாக எவ்வளவு நுட்பமா நமக்கு சொல்றார் பாருங்க. இந்த அழகான சக்கரை பொங்கல், அக்கார் அடிசில் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, சக்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, கற்கண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கற்கண்டு போட்டோம்னா கற்கண்டு பொங்கல், இல்ல வெல்லம் சேர்த்தோம்னா சக்கரை பொங்கல். அதை நல்லா குழைய வச்சு அதுல நிறைய நெய் ஊத்தி அப்படியே அதை அள்ளி யாருக்காவது கொடுத்தோம்னா நெய்யின் அளவு எவ்வளோ இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி அள்ளி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அப்படியே கையில் அப்படியே அந்த நெய் வழிஞ்சு வழிஞ்சு வழிஞ்சி முழங்கை வழி வார பெய்து அப்படியே முழங்கையிலிருந்து பெய்யணுமா, சொட்டக்கூடாது. பெய்யிற அளவுக்கு கையில நெய் சொட்டை அப்படியே ஒழுகி ஓடணும்னா எவ்வளவு நெய் அந்த பொங்கல்ல ஊத்தி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க நினைக்கலாம், இப்படிலாம் சாப்பிட்டா எப்படி அம்மா வந்து உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஆண்டாள் நாச்சியார் முதல்லே நமக்கு சொல்லிட்டார். நாங்கள் நல்ல ஆடை உடுத்த மாட்டோம், கண்ணுக்கு மையிட மாட்டோம், கூந்தல்ல மலர் முடிய மாட்டோம், அதுக்கப்புறமா நல்ல உணவுகளை எல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், நெய் சேர்க்க மாட்டோம், பருப்பு எடுக்க மாட்டோம், இதெல்லாம் சொன்னார் தானே. அப்ப இன்னைக்கு இதெல்லாம் நாங்க செஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிற கட்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் கண்ணனை அடைந்து விட்டோம். எங்களுடைய பாவை நோன்பு பூர்த்தியாக போகிறது. கண்ணன் எங்களுக்கு காட்சி கொடுத்து விட்டான், என்ன வேண்டும் என்று கேட்டு விட்டான். அப்ப அதை நாங்க கொண்டாட வேண்டாமா? எப்படி கொண்டாடணும் தெரியுமா? இப்படி எல்லாம் செய்து உனக்காக காத்திருக்கிறோம் கண்ணா, நீயும் வா, எல்லாரும் சேர்ந்து இந்த பார்சோரை எப்படி கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதான் மிக முக்கியமான வரி. நான் மட்டும் தனியா உட்கார்ந்து இது எல்லாத்தையும் உன்னோட பகிர்கிறேன்னு நீ நினைக்காதே. எல்லா தோழிமார்களும் இருக்கிறாங்க, எல்லாருமா சேர்ந்து கூடி உட்கார்ந்து இதை எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு வரணும் அப்படின்னு அனைவரையும் ஒற்றுமைப்படுத்துகிறார் ஆண்டாள் நாச்சியார். பக்தியில தனித்துவமாக வழிபடுவது என்பது ஒரு புறம், எல்லோரும் சேர்ந்திருந்து கூடியிருந்து வழிபாடு செய்வது என்பது ஒரு புறம். இந்த மார்கழி மாசத்துல கூடி இருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தான் பஜனை அப்படிங்கிற ஒன்றின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த அழகான பாசுரத்தை கேட்ட நம்ம இன்னைக்கு கேட்டதோட மட்டும் இல்லாம இதுல ஆண்டாள் நாச்சியார் சொன்னது போலவே ஒரு கிண்ண அளவுக்கேனும் பொங்கல் பண்ணுங்க. ஒரு சின்ன கிண்ணத்திலையாவது கொஞ்சமா பொங்கல் பண்ணி நல்ல அரிசிய பால்லையே வேக வச்சு அந்த அரிசியில நமக்கு அதை விட இரண்டு மடங்கு என்ன சேர்க்கிறீங்களோ, இனிப்புக்கு கற்கண்டோ வெல்லமோ சேர்த்து அந்த சாதம் முழுகிற அளவுக்கு நிறைய நெய் விட்டு கண்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த பிரசாதத்தை இன்றைக்கு கூடார வெள்ளியினுடைய பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்து பகிர்ந்து அனைவரும் கண்ணனுடைய பேரருளை பெற்று உய்வதற்குரிய நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கணும். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கூடாத எண்ணங்களை எல்லாம் கண்ணன் வென்று இந்த கூடார வெள்ளி நாளன்று நம் எல்லோருக்கும் எல்லா நலன்களையும் அருளுவார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தந்து, நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.